வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் நார் சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதால இது ஒரு எனர்ஜி சோர்ஸாக, அதாவது கருஞ்சீரகம் ஆற்றல் மையமாக விளங்கிக்கிட்டு இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B12, niacin, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இதெல்லாமே அதிக அளவில் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயிலையும் அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் பார்த்தீங்கன்னா 17% புரதமும் 26% கார்போஹைட்ரேட்டும் மற்றும் 57% தாவர எண்ணெய்களும் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த கருஞ்சீரகமும் கருஞ்சீரக எண்ணெயையும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நினைவு ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நீங்கள் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது நம்முடைய நினைவு திறனை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி நீங்கள் வந்து தேன் கலந்து எடுத்துகிட்டு வரும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து சிறந்த விதத்தில் இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவு திறன் குறைவுக்கு இது சரியான தீர்வாக அமையும். ஏன்னா இப்போ வயதானவர்களுக்கு மறதி அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அது ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கருஞ்சீரகம், கருஞ்சீரக எண்ணெயை கொடுக்கலாம். அதே போல் குழந்தைகள், இளைஞர்கள் வந்து கருஞ்சீரகத்தை வந்து அந்த தேனோட கலந்து சாப்பிடும்போது, புதினா இலைகள்லாம் சேர்த்து பயன்படுத்தும் போது அது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல சார்ந்த பாதிப்புகளுக்கு வந்து சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இப்போ இருந்தே மூளை வந்து சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளலாம். மூளை நரம்புகளை வந்து வெகுவாக தூண்டி ரத்த ஓட்டத்தை சிறப்பாக பாய்ச்சி செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டு எதையும் வந்து நம்ம எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய, சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவோம். அப்போ நம்மளுடைய நினைவு திறன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அந்த மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் இல்லாமல் சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் மூளையை மொத்த மொத்தமாக நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. நீரிழிவை தடுக்கக்கூடியது கருஞ்சீரகம். டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுக்குள்ள வைத்திருக்கிறதுக்கு கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள், உணவு நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெறணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தை எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, பிளாக் டீயோட நீங்கள் கருஞ்சீரகத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலனை பெறலாம். உடனடியாக இது உங்களுடைய ரத்தத்தில் கலந்து கருஞ்சீரகத்தில் நார் சத்து இருக்கிறதால உடனே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காது. மாறாக என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் உங்களை அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வைக்கிறது தான் கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதாவது இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது, நார் சத்து தான் இருக்குது. ஸோ அப்போ சுகர் ப்ராப்ளம், அதுவும் டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் தாராளமாக கருஞ்சீரகத்தை பிளாக் டீயோட சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டலாம்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் இல்லை, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், வருங்காலத்தில் சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா கருஞ்சீரகத்தை தொடர்ந்து அன்றாடம் உணவுகளை சேர்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதய பராமரிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருஞ்சீரகம். கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை கருஞ்சீரகம் கட்டுப்படுத்தி இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஸோ இதுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடித்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் நமக்கு இதன் மூலமாக அகற்றப்படும். ஸோ கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படுவதால் மீண்டும் நம்மளுடைய ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவும் ஏற்படாது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் நம்மளுடைய இதயத்தில் வந்து ஏற்படாது. அப்போது இதயம் வந்து பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பு சீராக இருக்கும், இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதனால தான் நம்ம இதய நலனை மேம்படுத்திக்கிறதுக்கு அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரக எண்ணெய் நமது உடலினுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்குது. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் பிரஷர், உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். ஸோ ரத்த அழுத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல்களில் காணப்படக்கூடிய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். இதன் மூலமாக நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து முழுவதும் உடலுக்கு செல்லாத போது ரத்த ஓட்டத்தில் தடைபாடு ஏற்பட்டு நமக்கு வந்து சுறுசுறுப்பாகவே நம்ம இயங்க மாட்டோம். ஆக்சிஜன் சப்ளை நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்மளுடைய ரத்தம் தான் ஹீமோகுளோபின் வழியாக நமக்கு ஆக்சிஜன் சப்ளைவை கொடுக்குது. ஸோ அப்படிப்பட்ட ரத்தம் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களால் தடைப்படும் போது நமக்கு நிறைய பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ அதுதான் நம்ம பிபி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம நீக்கிக்கிறதுக்கு தான் என்ன பண்ணோம்னா கருஞ்சீரகத்தை வந்து வெது வெதுப்பான நீரில் கலந்து எடுத்துக்கிட்டோம். கருஞ்சீரக எண்ணெயெல்லாம் வெது வெதுப்பான நீரில் கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய ரத்த நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் நமக்கு சீராக இருக்கும். ஸோ அந்த ஹை பிபி, லோ பிபி அந்த ப்ராப்ளத்துல நம்ம விடுபட்டு விடலாம். பற்களினுடைய வலிமைக்கு கருஞ்சீரகம் உதவிகரமாக இருக்கு. கருஞ்சீரகம் பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகளில் ரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளுக்கு சிறந்த தீர்வாக அமையுது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக கருஞ்சீரகம் இருக்கு. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக நீங்க அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தினமும் 2 முறை ஈறுகளில் தேய்த்து வந்தீங்க அப்படின்னா பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கருஞ்சீரகத்தை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்சொத்தை, பற்கூச்சம், வாய்களில் கிருமி தொற்று, ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் உங்களுடைய சுவாச புத்துணர்ச்சி மேம்படும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு கருஞ்சீரகமும் கருஞ்சீரக எண்ணெயும் உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா மாசு தொந்தரவால் அவங்களுக்கு ஆஸ்துமா அப்படின்ற அந்த பிரச்சனை வந்து சாதாரணமாகவே எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு குறைபாடாக மாறிடுச்சு.
ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் இனிய வரப்பிரசாதமாக இருக்குன்னே சொல்லலாம். வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது நமக்கு நல்ல பலன் உண்டு நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது கருஞ்சீரக எண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வெளியேற்றி நுரையீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஒட்டுமொத்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துமே நம்மளை வந்து விடுதலை பெற வைக்கும். ஸோ நமக்கு அந்த மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல், எம்ஃபசீமா, நுரையீரல் தொடர்பான சளி இருமல் பிரச்சனை, ஆஸ்துமா, காச நோய், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தையும் ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது கருஞ்சீரகம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கருஞ்சீரகம் நமது உடலினுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்று விகிதத்தை அதிகரித்து நம் உடல்நலம் பாதிக்கப்படாமல் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் கொஞ்சமாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும். ஸோ அது வந்து உடல் எடையை குறைக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கருஞ்சீரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நார் சத்து இருக்குது. ஸோ இது வந்து குறைந்த பார்த்தீங்கன்னா கலோரிகள் கொண்டது. ஸோ இது வந்து உங்களுடைய பசியை போதுமான அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதனாலேயே நீங்கள் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளின் மீது நாட்டம் கொள்ளாமல் அந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதை வந்து தவிர்த்து விடுவீங்க. அப்போ உங்களுடைய உடல் எடை மேலும் மேலும் அதிகரிக்காது. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிடும். தொப்பை தேவையில்லாத கொழுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் வந்து பார்த்தோம்னா அந்த கொழுப்புகள் உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடையை கட்டுக்கோப்பாக மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கு கருஞ்சீரகம் ஹெல்ப் பண்ணும். சிறுநீரகத்தை பராமரிக்கக்கூடியது கருஞ்சீரகம். நீரிழிவு காரணமாக சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கியூர் பண்ணுறதுக்கு கருஞ்சீரகம் பெரிதும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து ரத்தத்தை சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கிரியாட்டினின் சீரத்தினுடைய அளவை அதிகப்படுத்துது. ஸோ ரத்தத்தில் யூரியாவினுடைய அளவை கட்டுப்படுத்துது. சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கற்கள் மற்றும் சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த தொற்றுகள், பாதிப்பு, மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதுக்கு வந்து கருஞ்சீரகம் தீர்வளிக்கும். ஸோ உள்ளிருந்து கழிவு நீக்க மண்டல வேலையை வந்து மிக சிறப்பாக கருஞ்சீரகம் நமக்கு வந்து செய்து கொடுக்கும். அப்போ நமக்கு அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே நமக்கு ஏற்படாது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் கொண்டது கருஞ்சீரக விதைகள். இப்போ கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய புற்றுநோயால் உடலில் உள்ள புற்றுநோயை வந்து உருவாக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை வந்து எதிர்த்து போராடுது. மார்பக புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், பேன்கிரியாடிக் புற்றுநோய் உள்ளிட்டவைகளுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக அந்த புற்றுநோய்களிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் கருஞ்சீரகம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ அந்த புதுசாக தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய புற்றுநோயாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய உடல்களில் வந்து புற்றுநோய் இருக்குன்னா அதை வெளியேற்றி கொள்வதற்கும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.